ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்பார்ந்த சகோதரர்களே, அன்பு சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய மாபெரும் அருளினால்தான் நாம் இந்த இடத்திலே அல்லாஹ்வுக்காக ஒன்று குழுமி அல்லாஹினுடைய கட்டளைகளை நிறைவேற்றி தொழுதவர்களாக, அல்லாஹ்வின் தூதரினுடைய சுன்னாவின் வழிகாட்டுதலில் நின்று சுன்னாவான கியாமுல்லைல் தொழுகைகளையும் கூட்டாக தொழுதவர்களாக இந்த இடத்திலே ஒன்று குழுமி இருக்கிறோம். அன்பார்ந்த சகோதரிகளே, தாய்மார்களே, இன்றைய இந்த தருணத்தில் சூரா அசர் என்று சொல்லுகின்ற இந்த சூராவின் மூலம் இந்த மனித சமூகத்திற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன சொல்லுகின்றான் என்பதை மிக சுருக்கமாக விளங்கிக் கொள்வது பொருத்தமாக இருக்கும் என கருதுகிறேன். அன்பார்ந்த தாய்மார்களே, அன்பு சகோதரிகளே, அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் சொல்லியிருக்கின்ற அத்தியாயங்களில் மிக சிறிய அத்தியாயமாக இருக்கின்ற இந்த சூரா அசர் மிக பெரும் கருத்தாக்கங்களை தன்னகத்தே வைத்திருப்பதுதான் இந்த சமூகத்திற்கு நிறைய செய்திகளை மிக ரத்தின சுருக்கமாக சொல்லியிருப்பதுதான். இமாம்கள் மத்தியில் கூட இந்த சூரா மிக பெரும் சமூக நலன் கருதி நல்ல பல கருத்துக்களை சொல்லியிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அன்பார்ந்த சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காண்பிக்கின்றான், வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக. ரப்புல் ஆலமீன் காலத்தின் மீது அல்லாஹ் சத்தியம் செய்து சொல்லுகிறான். இந்த உலகத்தில் மனிதர்கள் சத்தியம் செய்கிறார்கள், ஆனால் அந்த சத்தியங்களை நிறைவேற்றலாம், நிறைவேற்றாமல் போகலாம். நிறைவேற்றாத தருணத்தில் சத்தியத்திற்கான பரிகாரங்களை அவர்கள் செய்து கொள்ளலாம். செய்யாமல் விடுகிற நேரத்தில் குற்றவாளிகளாக மறுமையில் எழுப்பப்படுவார்கள். ஆனால் ரப்புல் ஆலமீன் சத்தியம் செய்து சொல்லுகிறான், வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக, இன்னல் இன்சான, நிச்சயமாக மனிதர்கள், லஃபீ ஹுஸ்ரின், நஷ்டத்தில் இருக்கிறார்கள், மனிதர்கள் நஷ்டத்திலே இருக்கிறார்கள் என்று ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். சொல்லிவிட்டு மூன்றாவது வசனத்தில் இல்லல்லதீன, சிலரை தவிர, சிலரை தவிர இந்த உலகத்தில் பிறந்த வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வாழ்ந்த மனிதர்கள் நஷ்டத்தில் இருக்கிறார்கள். அந்த சிலர் யார் என்று கேட்டால், ஆமனு, ஈமான் கொண்டவர்களை தவிர, ஈமான் கொண்டு வாமிலு சாலிஹாத்தி, சாலிஹான அமல் செய்து, வத்தவாசோ பில் ஹக்கி, சத்தியத்தை கொண்டு பிரச்சாரம் செய்து, சத்தியத்தை பிரச்சாரம் செய்கிற நேரத்தில் வத்தவாசோ பி சபர், பொறுமையை கைகொள்ளுகின்றவர்கள், இவர்களை தவிர என்று அல்லாஹ் சொல்லுகிறான்.
அன்பார்ந்த சகோதரிகளே, தாய்மார்களே, இந்த வசனம் வெறுமனே உலகில் வாழுகின்ற முஸ்லிமான முஃமின்களான ஆண்களுக்கு மாத்திரம் சொந்தமான வசனம் அல்ல. குர்ஆனில் இருக்கின்ற அத்தியாயங்கள் மனித சமூகத்திற்குரிய அத்தியாயங்கள், நாங்கள் பின்பற்றி நடக்க வேண்டிய அத்தியாயங்கள். இந்த செய்தியில் அல்லாஹ் ஒட்டுமொத்த மனித சமுதாயமும் நஷ்டத்தில் இருக்கிறார்கள். ஒரு 4 வகையான பண்புகளை சொல்லி இந்த பண்பாளர்களை தவிர என்று அல்லாஹ் பேசுகிறான். 4 வகையான பண்புகளை சொல்லுகிறான். முதலாவது ஈமான் இருக்கணும். நம்மட உள்ளங்கள்ல ஈமான் இல்லைன்னு சொன்னால் நம்ம இந்த உலகத்துல எவ்வளவு பெரிய நல்ல காரியம் செய்தாலும் மறுமையில நன்மை கிடைக்காது. இந்த உலகத்துல ஈமான் கொள்ளாமல், அல்லாஹுவை நம்பாமல், மறுமையை நம்பாமல், சுவர்க்கம் நரகம் பற்றியெல்லாம் நம்பாமல், இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாமல், ஈமான் கொள்ளாமல் உலகத்தில் மாற்று மதத்தை பின்பற்றுகின்றவர்கள் ஏராளமான நன்மையான காரியங்களை செய்கிறார்கள். சமூக நலன் கருதி பல சேவைகளை, தர்மங்கள் கொடுக்கிறார்கள். இப்ப உலகத்துல ஒரு முஸ்லிம் இருக்கிறார், அவர் தர்மம் கொடுக்கிறார், அவருக்கு அல்லாஹ் நன்மையை மறுமையில் வழங்குவான். ஒரு உலகத்திலே வாழ்ந்த ஒரு அவர் உலகத்துல என்ன செய்யறாரு, நிறைய தர்மங்களை கொடுத்துட்டு மறுமையில வந்து எனக்கு நன்மை, அவர்கிட்ட ஈமான் இல்லாத காரணத்தினூடாக இந்த உலகத்துல அவருக்கு நன்மை கிடைக்காது. அது யாராக இருந்தாலும் சரி, இந்த உலகத்துல முஸ்லிம்கள் அதிகமாக தர்மம் செய்கிறார்கள். ஆனால் சில தனவந்தர்கள், மாற்று மதத்தை சேர்ந்தவர்கள், உலக பணக்காரர்களாக இருக்கின்றவர்கள், இந்தியாவிலே ரத்தன் டாட்டா என்று சொல்லுகின்ற அந்த சமூக சேவையாளர் அண்மையில் மறந்த சமூக சேவையெல்லாம் உலகம் புகழ் பாடியது. அவருடைய சமூக சேவையை அவர்களுக்கு கல்வி ரீதியாக அவர் கொடுத்த சேவையெல்லாம் பாராட்டினார்கள். ஆனால் அல்லாஹ் நன்மை வழங்குவானான்னு கேட்டால் மறுமையில் அவர் இந்த வாமிலு சாலிஹாத், சாலிஹான நல்லறம். அல்லாஹ் அமல்னு சொல்லாம சாலிஹான அமல்னு சொல்ற. அமல்னு சொன்னால் அமல் என்கிறதுக்கும் அமல்னு வார நேரத்துல குர்ஆன் சொன்னால் இந்த உலகத்துல மனிதர்களாக கற்பனை செஞ்சு அது எவ்வளவு பெரிய ஒரு சமூகத்திற்கு ஒரு நலவை சொல்லுகிறோம் என்று ஏதோ ஒரு வணக்க வழிபாடை அறிமுகம் செய்கிறார்கள், அமலாக மாறாது. எது சாலிகான அமல் என்றால் குருவா சாலிகான அமல், அதுதான் மறுமையில் நன்மையை தருகின்ற அமல். அப்ப நம்ம செய்கிற நேரத்திலெல்லாம் வணக்க வழிபாடுகளை செய்ய இருக்கிறதா, அல்லாஹ்வின் தூதருடைய வழிகாட்டுதலில் இருக்கிறதா? 11 ரக்காத்தோடு நாங்க நின்று கொள்ளுகிறோம். ஒரு சில சகோதரர்கள் அதற்கு மேலாக இருக்கிறார்கள், குறிப்பிட்ட எண்ணிக்கையோடு இருக்கிறவர்களும் இருக்கிறார்கள். இப்ப நாங்க கேட்கிறது, இது வந்து அல்லாஹ்வின் தூதர் வழிகாட்டுதலில் இருக்கிறதா? அன்பார்ந்த தாய்மார்களே, அப்ப கியாமுல் சாலிகான அமலாக மாறும். இப்படி குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கும் முரணாக இருக்கிற அல்லது சமூக அங்கீகாரத்தோடு இருந்தாலும் குர்ஆன்லையும் சுன்னாலையும் இருந்தால்தான் மறுமையில் நம்பிக்கை கிடைக்கும். அப்ப முதலாவது நம்மட வாழ்க்கையில ஈமான் இருக்கணும். இரண்டாவது சார்ந்த அமல்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹ் மறுமையில் நன்மை தருகின்றதாக இருக்கும். அடுத்த ஒரு செய்திதான் வத்தவாசவ் பில் ஹக்கு, சத்தியத்தை பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த உலகத்துல நாம் விளங்குறோமோ, எதை நம்மளுக்கு மறுமையில வெற்றி தரும் விளங்குறோமோ, சத்தியம் என்று சொன்னால் இந்த உலகத்துல இருக்கிற காரியங்களும் பொய் பேசக்கூடாது என்று சொல்லணும், வட்டியோட ஈடுபடாதீங்க என்று சொல்லணும், அநியாயம் செய்யாதீங்க என்று சொல்லணும், திருடா. இன்னைக்கு சத்தியத்தை சொல்ற விஷயத்துல தாய்மார்களாகிய உங்களுக்கு இருக்கிற பாரிய பொறுப்பு என்னன்னு கேட்டால், இன்றைக்கு நீங்க வந்திருக்கிற மாதிரி உங்களோட கணவன்மார்களும் பள்ளிக்குள்ள வந்திருக்கணுமே, உங்களோட ஆண் இருக்கணுமே, ஏன் வரல? இன்னைக்கு உலக பொருள் அல்லது சின்ன சின்ன காரணங்களை சொல்லிக்கொண்டு நோன்பு காலங்கள்ல நோன்பு நோக்காம வீதி ஓரங்கள் எல்லாம் சுற்றி திரிவதை நாங்க பார்க்கிறோம். நோன்பு காலத்திலேயே புகைத்து தெருக்கல்ல ஊதி திரிகின்றவர்களை பார்க்காம அல்லாத மாளிகைக்குள்ள நோன்பு காலங்கள்ல வெற்றிலையையும் பாக்கையும் சப்பை பார்க்கிற நேரத்தில் என்னப்பா இது, அல்லாத மாளிகை விளங்கலையே, அல்லாஹ்வுன்னு தண்டி இல்லையே. அப்ப மனித சமூகம் எங்க போய் கொண்டிருக்கிறார்கள்?
அவர்களுக்கும் எங்களுக்கும் மாத்திரமான இந்த பொறுப்பில்லை. இந்த சலாகிய நீங்களும் தாய்மார்களாகிய நீங்களும் நீங்க முன்னவனை நோன்பு நோற்பதற்காக வலியுறுத்துங்கள், தொழுகைக்காக அனுப்பி வையுங்கள். இன்றைக்கு எடுத்து பார்த்தால் பள்ளிவாசல்ல இல்ல, அவர்களுடைய அந்த இருந்துச்சு. அப்ப அந்த நன்மை மட்டும் போதுமா? அது உங்களுடைய கணவர்களாக இருக்கலாம். அவங்களோட வாலிபம் என்பது பள்ளியை காணல் என்று சொன்னால் மறுமையில பள்ளிக்கு வரல, எனக்கு சொர்க்கம் வேணும், எனக்கு இந்த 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 தப்பிக்க முடியுமான்னு கேட்டால் முடியாது தாய்மார்களே. அப்ப எப்படி விளங்கணும்னு கேட்டால், உங்களுடைய கணவர்கள் வயோதிபர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு சின்ன சின்ன அந்த சிரமங்களை எல்லாம் லேசுபடுத்தி அவர்களும் வரணும். இப்ப அவங்களை ஏத்தி கொண்டு வந்து பள்ளியில தொலை வைக்கிற மாதிரியான, தொழுகையில கலந்து கொள்ற மாதிரியான செயற்பாடுகளை, இந்த சத்தியத்தை, இந்த சத்திய தீனுல் இஸ்லாத்தை அடுத்தவங்களுக்கு சொல்றதுக்கான வழிவகைகளை ஆண்களும் செய்யணும், பெண்களும் செய்யணும். இப்படி நாங்க செய்தால் மறுமையில் நஷ்டம் இல்லை. அடுத்தபடியாக அல்லாஹ் சொல்றான், வத்தவாசௌ பிஸ்ஸபர். நீங்க ஈமான் கொள்றீங்க, சாலிஹான அமல் செய்றீங்க, சத்தியத்தை பிரச்சாரம் பண்றீங்க. அடுத்த கட்டமாக அல்லாஹ் சொல்றான், நீங்க பொறுமையாக இருக்கணும். சத்தியத்தை பிரச்சாரம் பண்ற நேரத்துல பிரச்சனைகள் வரலாம், சாலிஹான அமலை செய்யற அதே நேரத்துல நீங்க ஈமான் கொண்டதற்காக உங்களோட எல்லாம் இஸ்லாத்துல இருந்து நீங்க வெளியில போறதில்லை, ஈமான்ல இருந்து வெளியில போறதில்லை. என்னதான் நடந்தாலும் ரப்புல் ஆலமீன் என்னோட இஸ்லாத்திற்காக, அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக எதையும் தாங்கும் இதயமாக நான் இருப்பேன், மறுமையில் வெற்றி பெறுவேன் என்று சொல்லி இந்த நாலு பண்போட யார் அவர்கள்தான் மறுமையில் வெற்றியாளர்கள், மீதமாக இருக்கின்றவர்கள் நஷ்டவாளிகள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். எனவே அன்பார்ந்த தாய்மார்களே, சகோதரிகளே, நம்மளோட வாழ்க்கையில இப்ப நாங்க சிந்திப்போம், நான் ஈமான்ல சரியா இருக்கிறேனா? அல்லாஹ்வோட விஷயத்துல ரப்புல் ஆலமீன் ஈமான் கொள்ளும்படி சொன்ன விஷயங்களில் எல்லாம் நான் சரியா இருக்கிறேனா? என் வாழ்க்கையில இபாதத்துகள், சாலிகான இபாதத்துகள் இருக்கிறதா? கியாமுல்லைல் தொழுகைக்காக வந்து 8-11 ரக்காத்தை தொழுதுட்டு நான் ஒரு சாலிகா தொழுகை இருக்குதான்னு பாருங்க. பொய் பேசாத தன்மை இருக்கு.
வட்டி இல்லாத தன்மை இருக்கிறதா என்று பாருங்கள். தர்மம் கொடுக்கிற பண்பு இருக்கிறதா என்று பாருங்கள். சபிக்காத தாய்மார்களாக இருக்கிறீர்களா என்று பாருங்கள். உங்கள் பிள்ளைகளை திட்டாத தாய்மார்களாக இருக்கிறீர்களா என்று பாருங்கள். வீடுகளிலே தொழுகிற நேரத்தில் முன்பின் சுண்ணத்தை எல்லாம் தவறாமல் தொழுகின்றவர்களாக இருக்கின்றீர்களா என்பதை பாருங்கள். கணவனுக்கான செய்கின்றீர்களா என்பதை பாருங்கள். இதெல்லாம் இருந்தா சாலிகான அந்த அமல் நம்முடைய வாழ்க்கையில் இருக்குன்ற அர்த்தம். நாங்க மட்டும் இந்த இஸ்லாத்தை சொல்றது இல்லை, எல்லாரும் சொல்லணும். யாராவது பொய் பேசினா அது உங்களோட தாவாவாக மாறும். இப்படி தாவாவை செய்கின்றவர்களாக எல்லாம் பொறுமையாளர்களாக இருக்கின்றீர்களா என்பதை சிந்திப்போம். இந்த ரமலான் என்னையும் உங்களையும் அல்லாஹ்வினுடைய இந்த மார்க்கத்தில் நிலைத்திருக்க செய்கின்ற ரமலானாக மாற்ற வேண்டும். இந்த ரமலானிலே இருக்கின்ற சின்னஞ்சிறு அந்த பாவங்களை எல்லாம் நாங்கள் உதறி தள்ளி நல்ல மனிதர்களாக உள்ளவர்களாக, பக்குவம் உள்ளவர்களாக, சாலியானவர்களாக மாறுவதற்கு.